Meenakshi அம்மா எல்லா விவரமும் சொன்னாங்க. நீங்க இந்த பேக்கை வாங்கிட்டு போறதுனால எங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளம் வராதுல்ல?
நிச்சயமா வராது மதர். இந்தாங்க என்னுடைய விசிட்டிங் கார்டு. நீங்க எப்போ வேணாலும் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Thank you mother.
It's okay.
வரேங்க.
சரி.
என்னம்மா மும்தாஜ்,
வாங்கப்பா.
இளைய குட்டி பையல எப்படிடா இருக்கிற? தாத்தா வந்திருக்கிற பாரா.
அவனுக்கு என்ன, அவங்க தாத்தா மாதிரி அழகா கம்பீரமா இருக்கான்.
வாங்க மாமா.
வாங்க மாப்பிள. என்ன மாப்பிள, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலையே.
இல்ல மாமா, யாரோ பிருத்திவிராஜ்னு ஒருத்தன் அவன் சாகரப்ப அவனோட உடைமைகளை பத்தி சொல்லிட்டு செத்துட்டான். சரி, அதை வாங்கி பார்த்தா அந்த கேஸ் விஷயமா ஏதாவது குழு கிடைக்குமான்னு பார்த்தேன். அதுல என்னடானா ரெண்டு மிலிட்டரி ட்ரெஸ்ஸும் ஒரு டைரியும் தான் இருந்தது. யாரோ தமிழ்மணின்னு ஒரு ஆபீசரா.
யாரு யாரு
தமிழ்மணின்னு ஒரு ஆபீசரா, அவர்கிட்ட இந்த ஆள் ஒர்க் பண்ண வரான். இருபது வருஷத்துக்கு முன்னால ஏதோ ஒரு மர்டர் கேஸ்ல மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாராம். அது விஷயமா அந்த டைரியில ஏதேதோ எழுதி வச்சிருக்காரு. எனக்கு ஒன்றும் புரியல.
மாப்பிள? அந்த டைரி நான் பார்க்கணும்.
ஜனநாயக உரிமை கட்சியின் தலைவர் வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த அண்ணன் எஸ் கே டி அவர்கள் மேடைக்கு வந்து விட்டார்கள். இந்த பாராட்டு விழாவிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் அமைதி காக்கும்படி உங்களை எல்லாம் பணிவன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் எஸ் கே டி, அண்ணன் எஸ் கே டி, அண்ணன் எஸ் கே டி.
ஜனநாயக உரிமை கட்சியின் மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் என்னை பாராட்டுகின்ற வகையிலே இங்கே இந்த பொதுக்கூட்டத்தை மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். அதற்காக எனது மனமார்ந்த ஆயிரம் ஆயிரம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையான ஜனநாயகத்தை உருவாக்கும் உண்மையான ஜனநாயகத்தை உருவாக்கும் நோக்கம்தான் ஒவ்வொரு தொண்டனின் எண்ணத்திலும் மேலோங்கி இருக்க வேண்டும். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாளும் நற்றவ வானிலும் நனி சிறந்ததல்லவா? அத்தகைய தாய் திருநாட்டின் சுதந்திரத்திற்காக எத்துணை உயிர் தியாகங்கள், எத்தனை இரத்த துளிகளை நாம் சிந்தியிருக்கின்றோம். அத்தகைய சுதந்திரம்.
இன்ஸ்பெக்டர், நீங்க என்ன செஞ்சாலும் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். என்ன கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போங்க. அங்க மக்கள் மத்தியிலையும் பத்திரிகைக்காரங்க மத்தியிலையும் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன்.
கோர்ட்லயா சொல்ற? ஊர்ல இருக்கவெல்லாம் என்ன தலைவங்கிறான், வள்ளலுங்கிறான். இவன் மட்டும் ஏன் என்ன சுட வந்தான்?
Cool down S K T, come on.
சரி, எல்லா எதிர்கட்சிக்காரங்களோட செயல்தான் விட்டுலான்னா சுட வந்தவன் போலீஸ் எவ்வளவு அடிச்சோம், ஒரு வார்த்தை வாய் திறந்து பேசல. அதை விட எல்லா விவரங்களையும் கோர்ட்ல பொதுமக்களுக்கு மத்தியில தான் சொல்லுவாங்கிறான். எனக்கெல்லாம் ஒரே குழப்பமா இருக்கு.
S K T, நீ குழம்புறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லை. எனக்கு எல்லாமே தெளிவா தெரிஞ்சு போச்சு. எஸ்கேடி, இந்த படத்துல இருக்கிற ஆளு அதான் அவனை சுட வந்தானே, அவன் யாருன்னு தெரியல. அவன் தான்ப்பா சலீம்.
சலீம்?
சலீம் பாய், நம்ம பிரிகேடியர் தமிழ்மணி இருந்தாரு, அவங்க வீட்டு ஆர்டர்லி. இத்தனை நாள் காணாம போயிருந்தவன் இப்போ உன்னை சுட வந்திருக்கான்னா நீ யாருங்கிற உண்மை அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. கவலைப்படாத, அவன் கோர்ட்ல தானே உண்மையை சொல்றான்னா அந்த கோர்ட்டு வாசல்லையே அவனை தீர்த்துடுவோம்.
பிருத்திவிராஜோட டைரியை படிச்ச பிறகுதான் அவர் அந்த கொலையை செய்ய முயற்சி பண்ணியிருக்கார்.
அப்போ என்ன தேடிக்கிட்டு வந்த பிருத்திவிராஜ எஸ்கேடியோட ஆட்கள் கொலை பண்ணது. அவர்கிட்ட இருந்து கிடைச்ச டைரியை படிச்சுட்டு சலீம் பாய் எஸ்கேடியை சுட முயற்சி பண்ணது. இந்த ரெண்டு சம்பவத்துக்கும் தொடர்பு இருக்கு.
எஸ், நாம தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் சலீம் அங்கிளோட உயிருக்கே ஆபத்து.
நாளை காலையில சலீம் பாய கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போறதுக்கு முன்னாடி அவர் இங்க இருப்பார்.
சலீமை பார்த்த உடனே இங்க எதுவும் பேச முயற்சிக்காதீங்க. அவர் தானான்னு பாத்துங்க. நாம உள்ள போய் ஜட்ஜை பார்த்து அவர் சந்திக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்கலாம்.
சரி.
நீ கிளம்புடா.
யோ, வேன் வந்துகிட்டு இருக்குல்ல, குறுக்க ஆட்டோ வரட்டிக்கிட்டு இருக்க, அறிவில்ல உனக்கு?
சந்தைக்கு ஓட்டிட்டு போற சாமி, அறுப்புக்கு வயத்து பொழப்புல சாமி.
சரி சரி போயா போயா, வண்டி அடியா.
போ போ.
சலீம் அங்கிள், சலீம் அங்கிள், நான் உங்களை காப்பாத்துக்காம வந்திருக்கேன்.
அண்ணே, வர்ற வழியில சலீம் தப்பிச்சிட்டானா?
தப்பிச்சிட்டானா?
சலீம் தப்பிச்சிட்டாராமே.
சலீம்,
அப்பா.
அடைக்கலம்.
இவன் யாருன்னு தெரியுதா?
பார்த்த உடனே சந்தேகப்பட்டேன். ஆனந்த் தானே?
எஸ், பிரிகேடியர் தமிழ்மணியோட மகன் ஆனந்தா இவன்.
என்ன தெரியல? நான் தான்ப்பா சலி. இவள தெரியல? உன் தங்கச்சி ரம்யா. ஆமாப்பா, நீங்க ரெண்டு பேரும் கூட பிறந்தவங்க. உங்க அப்பா பிரிகேடியர் தமிழ்மணி.
Good morning sir.
Good morning Mister Tamilmani, please.
Thank you sir.
Brigadier Tamilmani, இது நமக்கு வந்திருக்கிற இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட். See it. இந்த ரிப்போர்ட் படி பார்த்தா நம்ம நாட்டு பார்டர்ல நிலைமை சந்தேகப்படும்படியா தான் இருக்கு. கடந்த ரெண்டு மாசத்துல இது வரைக்கும் நாலு தடவைக்கு மேல ஊடுருவல் நடந்திருக்கு. கடந்த ஒரு வாரமா நம்ம பார்டரை ஒட்டின மலைப்பகுதிகளில் எதிரிகள் ராணுவ முகாமிட ஆரம்பிச்சிருக்காங்க. We have to be alert. Okay my boy, keep this file and be prepared.
Hi Tamilmani, how are you? என்ன போற டென்ஷனா இருக்க?
ஒண்ணுமில்ல, நம்ம ஜெனரல் ஒரு முக்கியமான வேலை கொடுத்துருக்காரு.
ஆ,
எந்த நேரமும் நாம அலர்ட்டா இருக்கணும்.
என்ன விஷயம்?
நம்ம பார்டர்ஸை பத்தின டீடைல்ஸ் எல்லாம் இம்மிடியட்டா நீ எனக்கு போட்டோ எடுத்துடணும்.
It is no problem. நாளைக்கு ஈவினிங் உங்களுக்கு போட்டோ ரெடியா இருக்கும். ஓகே?
<laughs>